எனக்கு வந்து தல அஜித்தண்ணா அவர்கள் சொல்ற ஒரு விடயம் வந்து எப்பயுமே நான் வந்து ஞாபகத்துல வச்சிருப்பேன். தமிழ் சினிமாவோட மும்மூர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுகின்ற தலைவர் தல, தளபதி, இவங்களுடைய படங்களும் சரி இவங்களுடைய வாழ்க்கையுமே சரி, அவங்க வெற்றி பெற்றதற்கு வந்து அவங்களுடைய விடாமுயற்சி தான் காரணம். அதுல முக்கியமா தன்னம்பிக்கை. தல அஜித்தண்ணா அவர்கள் ஒரு படத்துல சொல்லுவாங்க, வீரம் படத்துல, 1000 பேர் இல்ல கோடி பேர், நீ தோத்துட்டா தோத்துட்டா அப்படின்னு சொன்னாலும் நீ அதை அக்செப்ட் பண்ற வரைக்கும் உன்னை யாராலையும் வெற்றி பெற முடியாது அப்படின்னு. முத்துக்குமரன் 100 நாள் அவருடைய உழைப்பு. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த அந்த 22 சீசன், தமிழ்ல 8, தெலுங்குல 8, மலையாளத்துல 6, 22 சீசன்ல அதுல 24 மணி நேரம் லைவ் சீசன் 6ல இருந்து தமிழ், தெலுங்கு, அப்புறம் season 5, season 6 Malayalam, BB ultimate, BB non stop 8 season live வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு. அதுல வெற்றி பெற்ற எந்த வெற்றி பெற்ற நபரும் போடாத உழைப்ப 100 வீதத்துக்கு ஒரு 200 வீதம் போட்ட ஒரு கடின உழைப்பாளி அப்படின்னா இந்த 25-26 வயது இளைஞர். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு உண்மையாக ஒரு நபர் இருந்து வெற்றி பெற்றார் அப்படின்னா நான் பார்க்கின்ற முதல் நபர் முத்துக்குமரன். அவர் 100% பிக் பாஸ், பிக் பாஸோட ரூல்ஸ், பிக் பாஸோட டாஸ்க், பிக் பாஸ்ல இப்படி இருக்கணும், என் மக்கள், எனக்காக ஓட் போடுகின்ற மக்கள், என்னை ரசிக்கிற மக்கள், என் தமிழ், என்னை வளர்த்த தமிழ், என் தாய், என் தந்தை, என் கூட இருக்கிற சக போட்டியாளர்கள் அப்படின்னு என் தமிழன்டா, என் தமிழன் அப்படின்னு மார்த்தட்டி சொல்ற அளவுக்கு ஒருத்தர் நேர்மையாகவும் உண்மையாகவும் கண்ணியமாகவும் இருந்த ஒரு நபர் நான் முதல் முறையாக வியந்து பார்த்தது அப்படின்னா, ஒரு நபரிடம் அதிகம் படித்தது அப்படின்னா மிஸ்டர் the great Muthukumaran. அப்ப அவ்வளவு உழைப்பு இருக்கு, அவ்வளவு இது இருக்கு. அதெல்லாம் ஒரு நொடியில ஒரு கேள்விக்குறியாக்குற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. பெட்டியை எடுத்துட்டு நினைச்சு பாருங்க, அந்த பெட்டி எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு தெரியாது, அதுக்குள்ள நடுவுல எத்தனை தடைகள் இருக்கு அப்படின்னு தெரியாது, அதை எடுத்துக்கிட்டு வருவோமா மாட்டோமா அப்படின்னு தெரியாது, என்ன ரூல்ஸ்ன்னு கூட தெரியாது. ஆனா வந்து நின்னார்ல சிங்கம் மாதிரி நான் பண்றேன் ஃபர்ஸ்ட் அப்படின்னு, அதுதான் முத்துக்குமரன். அருண் வந்து சொல்வாரு, ஒரு வெற்றியை நோக்கி ஓடுகின்ற வெறித்தனமா வெற்றியை துரத்திட்டு போற ஒரு இளைஞன் எப்படி இருக்கணும்னா இப்படி இருக்கணும்னு முத்துவ சொன்னார்ல. நான் அப்படிதான் ஒரு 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 இளைஞனுக்கோ அல்லது இளைஞிக்கோ ஒருத்தர் வந்து முன்மாதிரியா இருக்கணும் அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் கை காட்டுவேன் முத்துவ. அந்த நம்பிக்கை இருக்கு பாருங்க, சத்தியமா ஒரு கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு. அடுத்தது அவர் தன்னை நம்பினாரு, அவருடைய உழைப்பை நம்பினாரு, அதனாலதான் அது முடியுது. உன்னை நீ நம்புற பட்சத்துல உன்னை யாராலையுமே ஜெயிக்க முடியாது, அதுதான் உண்மை. அவர் வந்து அந்த 15 செகண்ட்ல போய் அந்த எடுத்துட்டு வந்தார் பாருங்க, 12 செகண்ட்ல முடிச்சிட்டாரு. 15 செகண்ட்ல முடிக்கணும், 12 செகண்ட்ல முடிச்சிட்டாரு. ஆனா அதெல்லாமே எங்க இருக்கு, எப்படி பண்ணணும், ஒண்ணு எதுவுமே தெரியாம ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சார்ல, அதுதான் வீரம். ரெண்டாவது படியா நான் முத்துக்கிட்ட வியந்து பார்த்தது என்னன்னா, இதுல எல்லாருமே போட்டி போடுறாங்க, ஒவ்வொருத்தரும் காசு எடுக்க எடுக்க அது வின்னிங் பிரைஸ்ல இருந்து அந்த காசு கழிவுபடுது. இது முதல் தடவை தமிழ் பிக் பாஸ்ல என்னடா கொடுமை அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. தெலுங்குல சீசன் 4 நடந்துச்சு, 20 லட்சம் கழிச்சானுங்க, வின்னருக்கு 30 லட்சம் தான் போச்சு. சரி, அப்ப வின்னிங் பிரைஸ்ல கழிக்க போகுது அப்படின்னு அந்த சுயநலமா திங்க் பண்ணாம உள்ளுக்குள்ள வந்து எல்லாருக்கும் சொல்றாரு. அந்த 6 பேர் மீதி இருக்கிற 5 பேருக்கும் சொல்றாரு, பெட்டி எவ்வளவு தூரத்துல இருக்கு, எப்படி எடுக்கணும், நான் எப்படி எடுத்தேன், நம்ம இப்படி ஓடினோம்னு கள்ளங்கபடம் இல்லாத அந்த உள்ளம். சத்தியமா நான் வியந்து போய் பார்த்தேன். அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு. இப்ப என்ன அவர் சொல்றத வச்சு இவங்க பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்க. இப்ப எக்ஸாமுக்கு மச்சான் எக்ஸாம் எழுதினியா, எப்படி கேள்வி வந்துச்சு, ஓ அது மட்டுமா, எப்படி எழுதணும், இப்படி எழுதணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த ராயன் அதெல்லாம் அப்படியே கேட்கிறான். முத்து சொல்றாரு. அந்த கள்ளங்கபடமற்ற அந்த உள்ளம் இருக்கு பாருங்க. பெத்தவர்கள் பெருமைப்பட வைக்கும் பிள்ளை, பேர் சொல்லும் பிள்ளைன்னுவாங்கல்ல, அது இந்த பிள்ளை. இந்த பிள்ளை ஊர் பேர், அதாவது அந்த ஊருக்கே பெருமை முத்துக்குமரன் அப்படின்றவரு, தமிழனுக்கே பெருமை முத்துக்குமரன் அப்படின்றது. ரவீந்தர் சார் சொன்னார்ல, உன்னால் தமிழுக்கு பெருமைன்னு சத்தியம் நான் உயர்ந்து பார்த்தேன். இந்த குணம் இருக்கு பாருங்க, அதுதான் அவருடைய தரத்தை உயர்த்தி இருக்கு. சபாஷ் முத்து, எண்ணம் போல வாழ்க்கை. சரியா? அடுத்தது கடை இன்னொரு விடயம் பண்ணாரு, அதுதான் எனக்கு மாசா இருந்துச்சு. முத்துக்குமரன் கிளாஸ் மாஸ். மாஸ் என்னன்னா, அந்த 50,000 ரூபாய் பெட்டியை கடைசியா மன்னிக்கணும் மக்களே, அந்த 50,000 ரூபாய் பெட்டியை கடைசியா சௌந்தர்யா நீ தான் எனக்கு ராசியான ஆளு, இதை வச்சுக்கோ அப்படின்னாரு. அதை பார்க்கக்குள்ள எனக்கு ஒட்டுமொத்த மக்களோட கருத்தை அவர் சொன்ன மாதிரி இருந்துச்சு. அந்த பெட்டியை எடுத்துட்டு ஓடிடு, இந்த ஃபினாலே மேடைக்கு வர நீ தகுதி இல்லாதது, இந்த பெட்டி உனக்கு தான் அப்படின்ற மாதிரி, நீ எல்லாம் ஃபினாலே வராத, மக்களுக்கு பிடிக்கல அப்படின்னு மக்கள் நினைக்கிறத முத்து சொன்ன மாதிரி செஞ்ச மாதிரி தரமா இருந்துச்சு. அது வெளியில இருந்த வந்தாங்கல்ல மீதி பேரு, அவங்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவங்களுக்கு புரிஞ்சிட்டு. நான் இன்னொரு நபர் ரவீந்தர் சார். ரவீந்தர் சார் அவர்களை நான் பார்க்கிறேன். முத்துக்குமரன் அவர்கள் அந்த பெட்டி டாஸ்க் வச்சதுல இருந்து, முத்து அதுல பார்ட்டிசிபேட் பண்ணதுல இருந்து, முத்து அந்த கதவு கிட்ட நின்னதுல இருந்து, அவர் வெளியில போய் அந்த பெட்டி எடுத்துட்டு உள்ள வருகின்ற வரைக்கும், அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன சொல்ல போறார் அப்படின்றது வரைக்கும் ரவீந்தர் சார் முகத்தை பாருங்க, அவருடைய உடல் அசைவுகளை பாருங்க. ஒரு தந்தை ஒரு பிள்ளை மீது என்ன அக்கறை வச்சிருக்குமோ, அல்லது ஒரு மூத்த அண்ணன் ஒரு பிள்ளை ஒரு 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 தன்னுடைய தமையன் தன்னுடைய சகோதரன் மீது எப்படி ஒரு அக்கறையா இருப்பாரோ அந்த அளவு தூரம் அவர் ஒரு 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 இது ஒண்ணு.
விட்றாத குமரா, வந்துரு குமரா, என்ன நடக்க போகுது குமரான்ற மாதிரி அந்த ஏக்கம் இருக்கு பாருங்க. The great man Ravinder Chandrasekaran sir, அது எண்ணம் போல வாழ்க்கை. The great man Ravi sir, அவருடைய முகபாவனைகளே ஒருத்தருடைய ஒரு டிசர்விங், இந்த சீசனுக்கு டிசர்விங்கான ஒரு நபருக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, அவருடைய வெற்றி பறி போயிடக்கூடாது என்பதற்கான அந்த ஏக்கம் அந்த முகத்தில் தெரிஞ்சது ரவி சார் முகத்துல. ரவி சார் கிரேட் சார், சரியா? சரி, அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த 13 லட்சம் வச்சு இந்த பிஆர் அக்கா போய் வர முடியாம பெட்டியோட போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இப்பவும் சில தகவல் சோசியல் மீடியால வந்துச்சு. அது நடந்ததுன்னா அதான் பொங்கலுக்கு வருகின்ற மிகப்பெரியது ஒரு விருந்தான ஒரு கிஃப்ட். ஆனா அந்த 13 லட்சம் கூட அந்த அம்மாவுக்கு ஐ மீன் தோத்துட்டாங்கன்னா போகாது. இல்ல வெயிட், அந்த தகவல் என்னன்னு எனக்கு தெரியல சரியா. 13 லட்சம் எடுக்க போய் அவங்க உள்ளுக்குள்ள வர முடியல அப்படின்னா அந்த 13 லட்சத்தோட அவங்க போவாங்களா இல்ல அந்த 18 லட்சம் இல்லாம வெளியில போவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் ஒருவேளை அந்த 13 லட்சத்தோட அவங்க வெளியில போறதா இருந்தா அது கூட அநியாயம் தான். அது கூட அநியாயம் தான். ஒரு 1300 ரூபாய்க்கு கூட அவங்களுக்கு கொடுக்க கூடாது. ஏன்னா தகுதியே இல்லாம இவ்வளவு நாள் உள்ள இருந்துட்டாங்க. ஒரு நாளைக்கு 80,000 ரூபாய்க்கு கிட்ட சம்பளம். அப்ப 100 நாளைக்கு எவ்வளவு காசு அப்படி என்பதை பாருங்க. வெளியில 28 லட்சத்துக்கு கிட்ட பிஆருக்கு செலவு பண்ணதெல்லாம் அவங்க எடுத்துட்டாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு பைசா கூட அவங்களுக்கு கொடுக்க தேவையில்லை. அப்படியே மதுரை குதிச்சு ஓடிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இதைத்தான் மக்கள் விரும்புறாங்க, சரிங்களா? ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ் ரசிகர்கள், தமிழ் மக்களோட விருப்பம், எம்மா நீ போயிரு, இனிமேல் உன்ன மாதிரியான நபர்கள் வந்து பிக் பாஸ் ஷோ மட்டும் இல்லை எந்த ஷோக்குமே வரக்கூடாது. நீ எல்லாம் உன்னை நம்பாம உன்னுடைய திறமையை நம்பாம ஷோக்குள்ள வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முதலே பிஆர் டீமுக்கு காசு கொடுத்தால உன்ன மாதிரியான ஆட்கள் தான் இந்த நாட்டுக்கே வந்து ஒரு அசிங்கமா இருக்கு. பல மக்களோட திறமையான நபர்களோட வாழ்க்கையை அளிக்கிறது சௌந்தர்யா போன்ற நபர்கள் தான். இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் இனிமேல் எந்த ஷோக்கும் போகாதீங்கடா, சரிங்களா? எங்க திருந்த போகுது. ஸோ இது வந்து ஒரு வருகின்ற தகவல். அந்த அம்மா 13 லட்சத்தை எடுத்து உள்ளுக்குள்ள வர முடியாம போயிட்டு அப்படின்னு நடந்ததுன்னா சந்தோஷம். மக்களை தொடர்ந்து முத்துக்கு உங்களுடைய ஓட்டை போடுங்க, ஹாட்ஸ்டார்ல ஓட்டை போடுங்க, மிஸ்கால் ஓட் போடுங்க, அதுக்கப்புறம் அன்அஃபிஷியல் தமிழ் கிளிப்ஸ்லையும் உங்களுடைய ஓட்டை போடுங்க. நன்றி.